I P L twenty five auction ஒரு மாசான அப்டேட் வந்திருக்குங்க. csk வந்துட்டு ஒரு வேற லெவல் மூவை நகர்த்திருக்காங்க. செஸ் செஸ் நகர்வு மாதிரி rcb கோட்டையில் ராஜாவை பன்னெண்டு கோடிக்கு தூக்கியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி ஹிந்தி ஊடகங்களில் வந்திருக்குங்க. உங்களுக்கே தெரியும், நெக்ஸ்ட் இயருக்கான mega auction வந்துட்டு இந்த இயர் எண்டில் நடக்குது. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா மிட் விண்டோ ஓப்பன் ஆயிருக்கு. மிட் விண்டோ என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா புது வியூவர்ஸுக்கு சொல்லிடுவோம். இப்போ ஹர்திக் பாண்டியா ஜிடி டீமில் இருந்தார் இல்லையா, அவர் எப்படி அதிக மணி கொடுத்து இவங்க மும்பை எடுத்தாங்க சென்ட் பண்ணி, அந்த மெத்தட் தான் மிட் விண்டோ. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா rcb அவங்க ஆடுற ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. பதினேழு வருஷமாக போராடுறாங்க, போராட்டமாக தான் இருக்கே தவிர ஒரு கப்பு கூட அடித்து நம்மளும் பார்த்ததில்ல. நம்ம போய் சேர்றதுக்குள்ளேயாவது கப்பு அடிப்பாங்கன்னு பார்த்தா அது நடக்கவே நடக்காதுதாங்க தோணுது. ஏன் ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, அவங்க ஆனால் பேச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸு பெரிய பூ மாதிரி பேசுவாங்க. மல்லிகை பூ சொன்னாங்க, நீங்கள் வேறு தப்பாக எடுத்துட வேணாம். பட் csk வை ஜெயிச்சுட்டு என்னமா ஆட்டம் ஆடினாங்க, அந்த ஆட்டத்துக்கெலாம் ஒருத்தன் வருவாண்டான்னு csk மைண்ட் வாய்ஸ் இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க எலிமினேட்டர் ரவுண்ட்லேயே தோத்துட்டு வெளியே வந்துட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன? csk பிளேயர் அங்கே இல்லைன்னு வைங்களேன், rcb யை நாய் கூட மதிக்காது. ஏன் அவங்க இந்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே கூட வந்திருக்க மாட்டாங்க. இப்போ rcb டீம் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக போகுதுன்னா, கடலில் அந்த கப்பல் போகும் பார்த்தீங்களா, ஓட்டை இல்லாமல் போகுதுன்னா மிகப்பெரிய ஓட்டை இருக்குது. பட் அந்த ஓட்டையை கொஞ்சம் கொஞ்சம் அடைக்கிறது வந்துட்டு டூ ப்ளஸ் தாங்க. அவர் ஆல்ரெடி csk பிளேயர் தான், ஓகேவா. இந்த நிலையில் வந்துட்டு சரியான கேப்டன் மெட்டீரியல் கிடையாது faf du plessis. இந்த rcb டீமில் விளையாண்டாலே மண்டை காய்ச்சலாக இருக்குது. மூணு வீரர்களை மட்டுமே நம்பியிருக்கு, டி கே, விராட் கோலி, என்னைய. இது வந்துட்டு செட் ஆகாது. ஒரு டீமில் வந்துட்டு பதினோரு பிளேயர்களும் விளையாடினாதாங்க மிகப்பெரிய கப் அடிக்க முடியும். இங்கே மூணு பிளேயர் தான் தொடர்ந்து விளையாடுறாங்க, இது செட் ஆகாது. கேப்டனுக்கு மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் ஆயிரும். இந்த அண்டர் ப்ரெஷர் அக்கப்போரில் என்னால் இருக்க முடியாது யா ராசா, நான் வந்துட்டு என்னோட பழைய தாய் வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு, அதாவது csk டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க ஃபாப் டு பிளஸியை. அவர் எப்படா கூப்பிடுவீங்கன்னு நான் ரெடியாக இருந்தேன் மச்சி, டெஃபினட்டாக வந்து விளையாடுறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் வந்துட்டு rcb டீமும் பார்த்தீங்கன்னா வேற கேப்டனை செட் பண்ணிட்டு மீண்டும் எப்படி வழக்கம் போல செய்வாங்க இல்லையா, களைச்சி போட்டு புது பிளேயர்களை எடுத்து மறுபடியும் சந்திப்பாங்க. அவங்களையும் களைச்சி போட்டு அப்புக்குட்டி கோட்டாளிடா மறுபடியும் முதல் இருந்து சாப்பிட்றேன் நீ கவுண்ட் பண்ணுன்னு சொல்கிற மாதிரி தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயர்களையும் களைச்சி விட்டு களைச்சி விட்டு இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க. அந்த மாதிரி தாங்க rcb, பஞ்சாப், டெல்லி இவங்க அக்கப்போர் பெரிய அக்கப்போர் என்று சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் இதெல்லாம் பிடிக்காம தான் faf du plessis வந்துட்டு csk டீமில் நெக்ஸ்ட் இயர் விளையாட போகிறாருங்க. மிட் விண்டோ மெத்தட் படி, அந்த மிட் விண்டோ மெத்தட் படி எப்படின்னா டிரான்ஸ்பர் மெத்தட் படி ஒரு ரெண்டு பிளேயரை அங்கே கொடுத்துட்டு faf du plessis எடுக்கிறாங்க. rcb டீம் என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா csk டீமில் ஒரு ரெண்டு பிளேயரை கேட்டிருக்காங்க, Devon Conway and Moeen Ali, ஓகேவா. ரெண்டு ஃபாரின் பிளேயரை கேட்டிருக்காங்க. இந்த பச்சுக்கோ அந்த மாதிரி அவங்க கையில் கொடுத்துட்டு faf du plessis வந்துட்டு csk பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த டிரான்ஸ்பர் மெத்தட் படி ஹிந்தி ஊடகங்களில் வந்து செய்தி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் நம்ம தாய் வீட்டுக்கு திரும்பியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் நடந்தது பார்த்தீங்களா ipl, அது வெறும் போட்டி தாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ipl நடக்க போகிறது தான் ஒரு மிகப்பெரிய யுத்தம். அந்த யுத்தத்தில் வந்துட்டு csk பேட்ஸ்மேன்கள் பேட்டை வந்துட்டு வீச போகிறது இல்லைங்க.
கத்தியை வந்துட்டு ஒன்பது அணிகள் மேலேயும் கழுத்தை வீச போகிறாங்க என்றே சொல்லலாம். ஏன்னா ஃபாப் டு பிளஸி வந்தாலே csk டீம் ஒவ்வொரு முறையும் சாம்பியன் அடிச்சிருவாங்க மிஸ் பண்ணாமல். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் ஃபாப் டு பிளஸியை வந்துட்டு எல்லை சாமின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாமியை எடுத்திருக்காங்க. அண்டு ரெண்டு பிளேயர் அங்கே கொடுத்துருக்காங்க, டிவான் கான்வே அண்டு மொயின் அலியை. இந்த நகர்வு வந்துட்டு கரெக்டான என்னை பொறுத்தவரை நூறு சதவீதம் சிந்திச்சு செயல்பட்டிருக்காங்க csk. பெர்ஃபெக்டான முடிவுன்னு சொல்லுவேன். பெர்ஃபெக்டாக உங்களோட கருத்தை எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திக்கிறேங்க.